குள்ளஞ்சாவடி அருகே உள்ள சின்னதானகுப்பம் பகுதியில் வாழைத்தோப்பில் தாழ்வாக செல்லும் மின் கம்பிகள் எந்நேரமும் அறுந்து விழும் சூழலில் உள்ள கம்பிகள் குறித்து புகார் அளித்தும் அலட்சியம் காட்டி வரும் குள்ளஞ்சாவடி மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்துக்குட்பட்ட சின்னதானகுப்பம் கிராமத்தில் சுமார் ஆறு ஏக்கர் பரப்பளவில் வாழை சாகுபடி செய்யப்பட்டு அதிலிருந்து கிடைக்கும் வாழை இலைகள் குறிஞ்சிப்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கடைகளுக்கு விவசாயிகள் அனுப்பி வருகின்றனர். குள்ளஞ்சாவடி துணை மின் நிலையத்திலிருந்து சின்னதானகுப்பம் பகுதிக்கு மின் விநியோகம் செய்யப்பட்டு வரும் நிலையில் சின்னதானகுப்பம் பகுதியில் உள்ள மின்மாற்றியிலிருந்து அருகில் உள்ள தேசிங்கன் என்பவருக்கு சொந்தமான மோட்டார் கொட்டகைக்கு தம்புசாமி என்பவரின் மகன்களின் வாழை தோட்டத்தில் நடுவே மின்கம்பம் அமைக்கப்பட்டு மின் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தம்புசாமி என்பவரின் வாழைத் தோட்டத்தின் கீழ் மின்கம்பி தாழ்வாக சென்றதால் அண்மையில் குள்ளஞ்சாவடி மின்வாரிய அதிகாரியிடம் புகார் தெரிவிக்கப்பட்ட நிலையில் குள்ளஞ்சாவடி மின்வாரிய ஊழியர்கள் தாழ்வாக செல்லும் மின்கம்பியின் நடுவே மரக்கலி ஒன்றை வைத்து சரி செய்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சமீபத்தில் கடலூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை மற்றும் சூறை காற்றினால் அந்த மரக்கலி கீழே விழுந்து மீண்டும் மின்கம்பி தாழ்வாக உள்ளது. மேலும் மின்கம்பத்திலிருந்து செல்லும் மின்கம்பிகள் மிகவும் சிதலமடைந்து எந்நேரமும் அறுந்து விழும் சூழலில் உள்ள நிலையில் குள்ளஞ்சாவடி மின்வாரிய அதிகாரி மற்றும் மின்வாரியம் சார்பில் உருவாக்கப்பட்டுள்ள மின்னகம் என்ற செயலி மூலம் பலமுறை புகார் தெரிவிக்கப்பட்டும் குள்ளஞ்சாவடி மின்வாரிய அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் மெத்தனம் காட்டி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மேலும் மின்கம்பிகள் மிகவும் சிதலமடைந்து ஆபத்தான நிலையில் உள்ளதால் வாழை இலை அறுவடை செய்ய தோட்டத்திற்குள் இறங்கும் கூலி தொழிலாளர்கள் உயிருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் உயிர் சேதம் ஏற்படும் முன் மிகவும் மோசமான நிலையில் உள்ள மின்கம்பிகளை மின்வாரிய அதிகாரிகள் மாற்றி அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று தமிழக அரசிற்கு அப்பகுதி விவசாயிகள் சார்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மனித உறுதி இடிவி செய்திகளுக்காக குறிஞ்சிப்பாடி செய்தியாளர் தனுஷ், செய்தி வாசிப்பாளர் ஆர் கீதா.
ஐயா, என் பேர் வந்து பிரபாகரன். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி வட்டம் பதிலம்பட்டு ஊராட்சி சின்னதானகுப்பம். நான் வந்து இலை அறுக்கிற பிஸ்னஸ் விவசாயம் விவசாயம் தனியாக பண்ணுறேங்க ஐயா. இந்த விவசாயம் பண்ணும்போது நான் வந்து சின்னதானகுப்பத்தை சேர்ந்த தம்புசாமி அவர்களின் இடத்துல வந்து ஒரு ஆறு ஏக்கர் குத்தகை எடுத்து விவசாயம் செய்து வருகிறேன். இந்த இலையறுக்க தோட்டத்துக்கும் அருகில் உள்ள ஒரு உக்கரவேல் அவர்களது மோட்டார் கொட்டாய்க்கு செல்லும் வழியில் எங்கள் தோட்டத்துக்கு மேல் போகின்ற லைன் வந்து த்ரீ பேஸ் லைன். அந்த லைன் வந்து அறுந்து விழும் கண்டிஷனில் வந்து ரொம்ப நாளாகவே இருக்கிறது. இதை நான் வந்து தக்க நடவடிக்கை எடுக்குமாறு குள்ளஞ்சாவடி எஸ்எஸ் கண்ட்ரோலில் உள்ள ஏஐ அவர்களிடமும் பலமுறை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் இவர் சரியான முறையில் நடவடிக்கை இல்லை என்று ஆப் மூலியமாக வந்து சென்னை ஆப் மூலியமாக அவங்களுக்கும் வந்து தகவல் தெரிவித்திருக்கேன். அவர்களும் வந்து பல முறை சொல்லியும் குள்ளஞ்சாவடி ஏஐ அவர்கள் வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதுவும் ஒரு வேளாண் துறை அமைச்சர் இருக்கும் தொகுதியில் இந்த மாரி வந்து அலட்சியமான போக்கில் உள்ளார்கள் அரசு ஊழியர்கள். இது தமிழ்நாடு அரசுக்கு அவப்பேர் உண்டாக்க, உயிர் சேதமாகாமல் கெட்ட பேர் தமிழக அரசு வாங்கி தருவதற்குள் இதன் தக்க நடவடிக்கை எடுக்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.